என்னன்னு சொல்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்னன்னா, இரவு சாப்பாடு தயாராகி இருந்து நீங்க சாப்பாடு அடிக்கிறது உங்க டைம், சாப்பாடு உண்ற டைம், இசாவுக்கு இகாமத்து சொல்லுது அல்லது அதான் சொல்லுதுன்னா நீங்க சாப்பாடை முடிச்சுட்டு என்ன செய்யுங்க போங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதா அதாவது உங்களுக்கு முன்னால அஷா சாப்பாடு வைக்கப்பட்டதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, சாப்பாடு அதை உண்டுட்டு நீங்க போங்க. இல்லைன்னா என்ன செய்யும், அதுதான் முழு முழு எண்ணம் எங்க செய்யும், அந்த சாப்பாட்டுல தான் இருக்கும். ஆறு நான் சாப்பிடலாமா முதல்ல கேள்வி அது சரியா? இந்த மாதிரியான எண்ணங்கள் ஓடிக்கிறது. அதனால ரசூல் அப்படி சொல்லிட்டாங்க, இப்படி வாழான்னு சொல்லி. இது நிறைய செய்திகள் வந்து என்ன பண்ணா, உமர் ரலியல்லாஹு சாப்பிட்டு கண்டிப்பா இகாமத்து சவுண்ட் பள்ளியில் என்ன செய்யும் கேட்டுக்கிட்டு இருக்க செய்தியெல்லாம் வருது. ஆனாலும் ஒரு சந்தேகம் மனதுக்குள்ள வந்து கொண்டே இருந்தது. இன்றைய சாப்பாடு வச்சா சுப எழுப்புற லெவலில் தான் சாப்பாடு வைக்கும். இஷாவுக்கு முடிய முதி போற லெவலில் இப்ப சாப்பாடு இல்லை. வைக்கிற சாப்பாடை பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு 2 மணி நேரம் செஞ்சிருக்கும் போயிடும். அப்படி ஒரு சாப்பாடு வைக்கப்பட்டு இது சாப்பிடலாமா நம்ம வாழ்க்கையில லெவலில் தான் இப்ப சாப்பாடே வைக்கிறாங்க. நைட் சாப்பாடோ பகல் சாப்பாடோ. அப்ப இதுக்குன்னு உட்கார்ந்தா ஒரு ரக்காத்த விடுங்க, இஷா விடுங்க, சுபகே சந்தேக லெவலில் இப்ப சாப்பாடு இருக்கு. அந்த அளவுக்கு நிலைமை இருக்கு. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை எப்படி புரிஞ்சுக்கிறது என்ற மாதிரி நினைக்கிற நேரத்துல இந்த செய்தி அறிவிக்கிறோம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தி அறிவிக்கிறோம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூதாவுத் ஒரு செய்தி வருதுன்னு சொன்னால், அப்துல்லா இப்னு சுபைருடைய மகன் அப்பா, அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மகன் அப்பா, அவர் ஒரு தீர்ப்பு ஒன்று அந்த செய்றாரு. அதாவது சொல்றாரு என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவரோட பக்கத்துல ஒரு சகோதரர் இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்ல நான் கேட்டீங்க, என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, இப்படி அதாவது என் தந்தை சொன்னார், அப்துல்லா இப்னு சுபைர் எனக்கு சொன்னார், அப்பா சொல்றார் எனக்கு சொன்னார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இரவு சாப்பாடு வைக்கப்பட்டேன்னு சொன்னால் என்ன செய்யுங்க, நீங்க சாப்பாடு திருட்டு தொழுகை ஜமாத்துக்கு என்ன செய்யுங்க போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க. அறிவிச்ச இப்னு உமர் எப்படி திருப்பி அவர்கிட்ட கேட்கிறாருன்னா, ஒய்ஹக் என்ன பேசுறீங்க நினைக்கிறானே, திருப்பி அவர்கிட்ட கேட்கிறாரு. அதாவது அப்பா கேட்கிறாரு, அதாவது அப்பா தன் தந்தை வழியான இந்த செய்தி சொல்றாரு. அப்பா கேட்கிறாரு, ஒய்ஹக் என்ன சொல்றீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு மாகான இஷாவு மாகான அஷாவு, அவங்க இரவு சாப்பாடு என்ன சாப்பாடு? இரவு சாப்பாடு அவங்க இரவு சாப்பாடாக எது இருந்தது? உங்கள் தந்தையுடைய இரவு சாப்பாடு போல அவருடைய இரவு சாப்பாடு இருக்கவில்லை. உங்களுடைய தந்தையுடைய இரவு சாப்பாடு மாதிரி அவருடைய இரவு சாப்பாடு என்ன செய்யவில்லை, இருக்கவில்லை அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க. அப்பா அதுக்கு பதில் சொன்னார்கள் என்ற செய்தி என்ன செய்யணும் பார்க்கணும். இது என்ன புரிஞ்சுக்கிறோம்? இது அறிவிக்கிறவர் யார்? ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இரவு சாப்பாடு செய்தி அறிவிக்கிறவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, வந்தவருக்கு அவர் அந்த செய்தி அறிவிக்கிறார். அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த செய்தி அறிவிக்கிறார். அவருடைய மகன் தந்தையுடைய செய்தியை சொல்ற நேரத்துல வைஹக், உணர்ந்து பார்த்து சொல்லணும். உங்களோட தந்தையில இரவு சாப்பாடு மாதிரி என்ன செய்யல, ரசூலுல்லாஹ்வுடைய இரவு சாப்பாடு இருக்கவில்லை. அப்ப எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அஷா இரவு சாப்பாடு என்று சொல்லிட்டு அதை சாப்பிட்டு நீங்க ஜமாத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. ஜமாத்துக்கு போற அளவுக்கு தான் இரவு சாப்பாடு என்ன செஞ்சது இருந்து சாப்பிட்டுட்டு ஜமாத்துக்கு என்ன செய்யலாம் போற அளவுக்கு டைம் இருந்து இஷா சாப்பாடு நம்ம. அதனால உணர்ந்து பேசுங்க. நீ குடும்பம் பதில் சொல்றது நம்ம பார்க்கணும். அப்ப நம்ம எப்படி எடுக்கணும் தெரியுமா? நம்ம சாப்பிடுற சாப்பாடை முதல்ல பார்த்துக்கணும். இந்த இரவு சாப்பாடு வந்து ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொல்றாங்களே அந்த மாதிரி பொருத்தமான அந்த செய்தியா, அதை நம்ம உட்கார்ந்தா இஷா வித்ரு எல்லாம் என்ன செஞ்சிருக்கும் போயிரும் என்ற லெவல்ல உள்ளதை நம்ம பார்த்துக்கிறோம் என்பதற்கு இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக என்ன செய்கிறது. இந்த செய்தி ஒரு மிகப்பெரிய ஆதாரம். பாருங்கள், ஹதீஸில் நம்ம சில விஷயங்களை தேடினா பதில் இருக்கு. ஹதீஸிலேயே நம்ம விஷயங்களை தேடுகிற நேரத்தில் பதில்கள் என்ன செய்யும் நம்மளுக்கு கிடைக்கிறது. வேறு வேற விளக்கங்களுக்கு என்னது போக வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ்.